வணக்கம். நம்ம இயற்கை வைத்தியத்தில் நிறைய பூக்கள், இலைகளை பயன்படுத்திட்டு வரோம். அதுலேயும் ஒரு பூ அழகில் மட்டுமல்ல ஆரோக்கியத்திலையும் சிறந்ததாக இருக்குது. நீரிழிவு மாதிரி பல நோய்களை அடித்து விரட்டும் பூ. அந்த பூ என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பூ தோட்டத்தில் அழகை மேம்படுத்துவது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதத்திலையும் சிறப்பு முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. பசுமையான பூக்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். அதுலேயும் முக்கியமாக இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி பூன்னு சொல்லப்படுது. நித்திய கல்யாணி பூ ஆண்டு முழுவதும் பூக்கும். அதனால்தான் இதை பசுமையான தாவரம்னு சொல்கிறோம். நித்திய கல்யாணி பூக்கள் ஆரோக்கியத்திற்கு நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும், அதை பயன்படுத்தும் போது எந்தெந்த விஷயங்களை நம்ம மனதில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். நித்திய கல்யாணி பூக்கள் நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது. இதில் இருக்கிற ஆல்கலாயில் ஆல்கலாய்டுகள் உடம்புல இன்சுலின் அளவை சமநிலைப்படுத்த உதவி செய்யுது. அதனால இந்த பூக்களை மென்று சாப்பிடுவது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யும். பசுமையான தாவரத்தில் சில சேர்மங்கள் காணப்படுது. அவை புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்குது. இந்த பூக்கள் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கின்றன. இருந்தாலும் இதை புற்றுநோய்க்கான சிகிச்சையாக நம்ம கருத வேண்டாம். அதன் ஆபத்தை குறைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்மளால் பயன்படுத்த முடியும். நித்திய கல்யாணி பூக்களின் சாறு உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. இது இரத்த நாளங்களை தளர்த்துவதன் மூலம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இதனால் இதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்குது. நித்திய கல்யாணி பூக்கள் மற்றும் இலைகளின் பேஸ்டை காயங்கள், கொப்பளங்கள் மற்றும் அரிக்கும் தோல் அலர்ஜி போன்ற தோல் பிரச்சனைகளில் தடவும் போது இதன் அலர்ஜி எதிர்ப்பு பண்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் தொற்று நோய்களை தடுக்குது. நித்திய கல்யாணி பூக்களின் கஷாயம் வாயு, அஜீரணம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற வயிற்று பிரச்சனைகளுக்கு நிவாரணம் கொடுக்குது. இது செரிமான நொதிகளை செயல்படுத்துவதன் மூலம் உணவை எளிதில் ஜீரணிக்கிறதுக்கு உதவி செய்யுது. இதன் மனம் மன அமை மனதை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. சிலர் நித்திய கல்யாணி பூக்களின் எண்ணெயை நறுமண சிகிச்சையிலும் பயன்படுத்துகிறாங்க. இவை தூக்கமின்மை நோயை போக்குறதுக்கு உதவியாக இருக்கும். நித்திய கல்யாணி பூ செடியின் இலைகள் மற்றும் பூக்கள் மலேரியா மற்றும் டெங்கு போன்ற காய்ச்சலுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுது. இது உடம்பின் வெப்பநிலையை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. அதே மாதிரி இந்த எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, நித்திய கல்யாணி பூக்களை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் மற்றும் இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து உட்கொள்ளலாம். அதே மாதிரி இலைகள் மற்றும் பூக்களை அரைத்து தோலில் தடவலாம். அதே மாதிரி இதன் சாற்றை தேனுடன் கலந்து குடிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் பசுமையான பூக்கள் அல்லது இலைகளை பயன்படுத்துறதுல கவனம் வேண்டும். ஏன்னா இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வாந்தி அல்லது தலை சுற்றலை ஏற்படுத்தலாம். மற்ற வேறு எதுக்கும் நீங்கள் மருந்து எடுத்துக்கல அப்படின்னு சொன்னால் தாராளமாக இதில் தேநீர் வச்சு குடிக்கிறதோ இல்லை ஒரு சுடு அதை வந்து இலைகளையோ பூக்களையோ நல்லா போட்டு கொதிக்க வச்சு அதோட தேன் கலந்து ஒரு பானமாக குடிக்கிறதோ தாராளமாக செய்ய முடியும். இதனால் நமக்கு புற்றுநோய், அப்புறமா ரத்த அழுத்தம், சர்க்கரை இது எல்லாமே வர்றதுக்கு முன்னாடியே நம்மளால் நம்ம தற்காத்துக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.